அடுத்து கிட்னி ஸ்டோனுக்கு இது கரைக்கிறதுக்கு இது உதவி பண்ணும் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். kidney stone கரைக்கணும் அப்படின்னா இதை எப்படி பயன்படுத்தணும்? நெருஞ்சி முள் எப்படி பயன்படுத்தணும்?
நெருஞ்சி முள் அப்படியே கஷாயம் போட்டு குடிக்கலாம்.
ம்.
பிறகு வந்து நெருஞ்சி முள்ளில் மாவிலிங்கப்பட்டைன்னு நம்ம ஒரு மருந்து இருக்குது, அது வந்து லித்தோட்ராபிக், கல்லே உடைக்கும்னு சொல்கிறான்.
ம்.
மாவிலிங்கப்பட்டை கலந்தும் குடிக்கலாம்.
சரி.
இல்லை நீர்முள்ளி சொன்னோம்ல, நீர்முள்ளி விதையும் கலந்து நீர்முள்ளி குடிநீர், நெருஞ்சில் குடிநீர்னு மருந்து இருக்குது, கடை மருந்துகள் இருக்குது, அதை வாங்கி பயன்படுத்தலாம்.
ம். ம். சரி.
யூரின் வலி வரும்போதே கொடுத்துட்டா ஒரு 6லேருந்து 8 mm கல் யூரின் வழியாக வெளியே வந்துடும்.
ம்.
கஷாயம் போட்டு எல்லாத்துக்கும் போது ஒரு 5 கிராம் பொடியை போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளராக வற்ற வச்சு அந்த அரை டம்ளரை காலை மாலை குடிச்சிட்டு வரணும்.
எத்தனை நாள் குடிக்க வேண்டியது இருக்கும்?
அது ஸ்டோனோட சைஸு அதை பொறுத்து இருக்குது.
சைஸை பொறுத்து. ம்.
ரெகுலராக குடிக்கலாம், ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
சரி சார்.
யூரின் போகும், யூரின் போகிறதுல நம்ம குறைஞ்சு போயிட்டோம். நம்ம தண்ணி நிறைய குடிங்க, அவ்வளோதான்.
ஓகே.
யூரின் வழியாக தான் கல் வெளியில் வரணும். எப்படின்னாலும் அது கிழிச்சிட்டு வரும்.
ஆ.
கல் வந்து கிழிச்சிட்டு வரும்போது அந்த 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 புண்ணையும் அதை ஆற்றும்.
சரி.
அப்புறம் யூரினோட அசிடிக், யூரின் வந்து எல்லாத்துக்கும் இப்போ அமிலத்தன்மையோடு இருக்கும். உண்மையில் யூரின் வந்து உப்பு தண்ணி அமிலத்தன்மையோடு இருக்கிறதுனால அந்த அமிலத்தன்மையும் மாற்றும் இது.
ஓ.
ஸோ அதனால் வந்து நெருஞ்சி முள் வந்து பயன்படுத்துறது பலன்கள் எப்படி பயன்படுத்தினாலும் பலன்கள் அதிகம் தான். அதில் முறையான வைத்தியம் நெருஞ்சில் குடிநீர், நீர்முள்ளி குடிநீர், மாவிலிங்கப்பட்டை குடிநீர், இப்படி நிறைய இதோட அவங்க வந்து இந்த சிலாச்சத்து பஸ்பம், நண்டுக்கல் பஸ்பம், இப்படி மாதிரி நீர் பெருக்கக்கூடிய பஸ்பங்கள், படிகார பஸ்பம், இப்படி நிறைய மருந்துகள் இருக்குது, பெருமருந்துகள்.
சரி.
அதில் இந்த கஷாயத்தை நாங்கள் எப்படி மருந்து கொடுப்போம்னா அந்த பஸ்பத்தை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மாத்திரையாக கொடுத்துட்டு இந்த கஷாயத்தை குடிங்க.
ம்.
நெருஞ்சி முள் கஷாயம் அனுப்பானம்னு சொல்லுவோம். இந்த கஷாயத்தை நீர் பெருக்கக்கூடிய கஷாயத்தை குடித்தா கல்லையை உடச்சிட்டு கொண்டு வரும்.
ம். ம்.
ஸோ அப்படிங்கும் வந்து யூரின் எரிச்சல் இல்லாமல் உங்களுக்கு எளிமையாக கல் வெளியில் வந்துடும். இந்த கல்லில் ஒரு பெரிய பிரச்சனை, யூரின்ல கல் இருக்கும்போது தான் வலி தெரியுது. அந்த யூரின்ல கல் இருக்குது எப்படியும் வெளியில் வந்து தான் ஆகணும். ஸோ அதை வந்து வெளியேற்றுருக்கு, அதுக்கு லட்சக்கணக்கில் செலவழித்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் பயப்படுத்துகிறாங்க. ஸ்டோனுக்கு கிட்னிக்கு கிட்னி ஃபெயிலியருக்கு சம்மந்தம் இல்லை, அது தனி வியாதி.
ம்.
ஸோ இது வரும்போது இந்த புண்ணாத்துறதுக்கு வெளியில் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே இருந்தால் பெரிய கல்லாக வளர்ந்தா தான் நீங்கள் அதெல்லாம் அடுத்த வைத்தியத்துக்கு போகணும். யூரின் கல் ஒரு 8 mmக்குள்ளே இருக்குது அப்படின்னா வீட்டு வைத்தியத்திலே சரி பண்ணலாம். எப்படினாலும் அது 4-5 நாள் வெளியில் வரப்போகுது. வலிக்கு பயந்து பயந்து அட்மிட் ஆகி லட்சக்கணக்கில் செலவழிச்செல்லாம் இருக்கான். எப்படினாலும் அது யூரின் வழியாக வெளியில் வரப்போது அவங்களும் உடச்சு தான் விடுவாங்க. சில ரேர் கண்டிஷன் தான் சிக்கிக்கிச்சு, சைஸ் பெருசாக இருக்குன்னா தான் நம்ம அடுத்த வைத்தியத்துக்கு போகணும்.
ம்.
இப்போ 90% இந்த மாதிரி சின்ன கல்லுகள் தான்.
சரி சார்.